வணக்கம். இன்னைக்கு உலகத்தையே மிரட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா போர். இன்னொரு பக்கம் இலங்கையில் ஏற்பட்டக்கூடிய பொருளாதார வீழ்ச்சி. இது இந்த பக்கம் அது அந்த பக்கம் நமக்கு என்னங்க வந்துச்சு அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னா பட்டாம்பூச்சியினுடைய அசைவின் காரணமாக பெரும் பூகம்பங்கள் நிகழலாம் அப்படின்னு தசாவதாரம் படத்தை தொடங்குற போது கமல் ஒரு வாய்ஸ் கொடுப்பார். அதுபோல் எது நிகழ்ந்தாலும் அதற்கு ஒரு மாற்று நிகழ்வு இருக்கத்தான் செய்யும். இது நியூட்டனுடைய விதிகள்லையும் ஒன்று. எந்த ஒரு வினைக்கும் சமமான எதிர்வினை கட்டாயம் இருக்கும் அப்படின்னு அதில் நம்ம பார்க்குறோம். அதன்படி பார்க்குறப்ப நாம் பாதிக்கப்படுறோங்கிற நான் சுயநலத்தில் சொல்லலை, இது உலக மக்கள் எல்லாருமே பாதிக்கப்படுறாங்க. இப்போ தான் நம்ம வந்து ஓரளவு மீண்டிருக்கிறோம் கொரோனாவிலிருந்து, பெருந்தொற்றிலிருந்து. ஊர் நாடுலாம் இல்லை, உலகமே பாதிக்கப்பட்ட நேரம், அதிலிருந்து மீண்டிருக்கிறோம். இப்போ இந்த யுத்தம் நடக்கிற இடத்த பற்றி நம்ம யோசிக்கிற போது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளைக்கு முதல்ல நடந்ததா russia வில் யுத்தம் நடந்துக்கிட்டு இருந்தபோது ஒரு இராணுவ வீரர் யுத்த களத்திலிருந்து தன்னுடைய ஊர் நோக்கி வர்றார். ஏன்னு கேட்டால் அவருடைய ஊரில் வந்து அவருடைய வாழுகின்ற பகுதியில் யுத்தத்தில் ரொம்ப பேர் இறந்து போயிட்டாங்க, அந்த பிணங்களெல்லாம் அப்புறப்படுத்தணும்னு சொன்ன உடனே அதுக்கு இவர் நியமிக்கப்படுறார். தன்னோட ஊரை நோக்கி வர்றப்ப அவர் என்ன கனத்த மனதோடு வர்றாரு. யார் இறந்து போயிட்டாங்களோ, சொந்தக்காரங்க போயிட்டாங்களோ, நம்ம வீடு என்னாச்சோ, குடும்பம் என்னாச்சோன்னு வர்றாரு. வீடு தீப்பிடிச்சு எரிஞ்சிருக்கு, எங்கு நோக்கினும் பிணங்கள். இப்போ இவர் அந்த பிணங்களை அப்புறப்படுத்துகிற வேலையில் இது பண்ணுறாங்க. அப்படி அந்த வண்டியில் பிணங்களை ஏற்றுற போது ஒரு அந்த இறந்த உடலை பார்த்து இவர் அதிர்ச்சி அடைகிறார். ஏன்னா அந்த காலில் போட்டிருந்த அந்த இதை வச்சு பார்த்தா அது தன்னுடைய மனைவியாக இருக்குமோ அப்படின்னு நினச்சிட்டு அந்த பிணங்களெல்லாம் பிரட்டி பார்த்தா உண்மையிலே அவருடைய மனைவி தான். அலறிட்டு அப்படியே மனைவி தூக்குறார். அவங்க இது கர்ப்பமாக வேறு இருக்காங்க. அப்படியே தூக்கி கொண்டு அவங்களுக்கு கொஞ்சம் உயிர் இருக்குது, அப்படியே கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்து அவங்கள மீட்டெடுத்துறாரு. அவங்க பிள்ளை தான் இப்போது russia வினுடைய அதிபராக இருக்கின்ற விளாடிமிர் putin. சரி, கடந்த 10 ஆண்டுகளாக அசைக்க முடியாத சக்தியாக இருக்கிறார். ஒரு வகையில் பார்த்தால் இந்தியாவுக்கு அவர் நண்பரும் கூட. இவர் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இவரோட மோதுறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, திரையுலகில், கலையுலகில், ஸ்டாண்டப் காமெடியில் தனியாக தனக்குன்னு ஒரு நகைச்சுவை உலகத்தை உருவாக்கிட்டு மக்களை ஈர்த்து அந்த நாட்டு அதிபராக மாறிய விளாடிமோர் zelensky, இவர் ஒரு பக்கம். இப்போ இவங்களுக்குள்ள பிரச்சனை ஏற்பட்டு யுத்தம் நடக்குது. இந்த யுத்தம் இவர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஈகோ பிரச்சனை மற்ற எதுவாக இருந்தாலும் கூட அங்கிருந்து நம்முடைய மாணவர்கள் எல்லாரும் பத்திரமாக வெளியேற்றப்பட்ட நிகழ்ச்சியை பார்க்குறோம். அதற்கு நம்முடைய பிரதமர் மோடியும் மத்திய அரசும் எடுத்துக்கொண்ட அந்த முயற்சியும் உண்மையிலேயே பாராட்டத்தக்க ஒரு பெரிய முயற்சியாகத்தான் நம்ம சொல்லணும். இப்போ இன்னொன்று அவங்களுடைய எதிர்காலம் என்ன ஆகிறது அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் நிச்சயமாக இவர்களுக்கான சான்றிதழ்கள் அங்கிருந்து கிடைக்கும், நம்ம இவர்களுடைய படிப்பு தொடர்றதுக்கான ஏற்பாடு பண்ணுவோங்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் அங்கு தினசரி வருகின்ற அந்த புகைப்படங்களை பார்க்குறப்ப நமக்கு பயம் ஏற்படுது. அதுவும் செகண்ட் வேர்ல்டு வார் நடந்தபோது ஜப்பானில் போடப்பட்ட அந்த அணுகுண்டின் காரணமாக அங்கு ஏற்பட்ட அந்த கொடுமைகளை இன்றைக்கி நம்ம வந்து புகைப்படங்களை பார்க்குறோம். நான் ஜப்பான் போயிருந்தப்ப அங்கே போகிறதுக்கான அந்த வாய்ப்பு கிடச்சது, அதை பார்த்துட்டு வந்தேன். இதெல்லாம் பார்த்த உடனே நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, இனிமேலும் நம்ம வந்து யுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கணுமா? ராமாயணத்தில் ராமன் பதவி ஏற்க போகிறப்ப அவருடைய குருநாதராகிய வசிஷ்டர் ஒரு வார்த்தை சொல்கிறார். அப்பா, நீ புகழோடு விளங்கணும்னா நீ போர் செஞ்சு தான் நீ அந்த புகழை பெறணும்னு இல்லை, நீ அமைதியாக இருந்தேன்னாலே அந்த புகழ் உன்னை வந்து சேருங்கிறார். யாரோடும் பகை கொள்ளலம் என்றபின் போர் ஒடுங்கும் புகழ் ஒடுங்காதுங்கிறார். இது நம்ம ராமருக்கு சொன்னதாக எடுத்துக்கிற வேண்டாம், எல்லாருக்குமாக எடுத்துக்கிட்டால் நல்லது. ஏன்னா போனால் வராதது அந்த உயிரினுடைய நிலை தான். குழந்தைகளுடைய மரணம், குழந்தைகளுடைய கல்லறையிலிருந்து ஒரு ஆங்கில கவிஞன் பாடுறான். குழந்தைகளுக்கான கல்லறை இருக்குது மேல்நாட்டில் சில இடங்களில். அந்த கல்லறையிலிருந்து பாடுறான், இங்கே இறந்திருக்கக்கூடிய குழந்தைகள் நோயினாலும் வறுமையினாலும் இறந்திருப்பார்களே, ஆனால் இவர்களெல்லாம் யார்? இவர்கள் விஞ்ஞானிகள், இவர்கள் கவிஞர்கள், இவர்கள் எழுத்தாளர்கள், இவர்கள் உழைப்பாளர்கள், இவர்கள் போராளிகள் என்று ஆயிருக்கக்கூடுமே, இப்படி இல்லாமல் போய்விட்டார்களே என்று வருந்தி பாடுகிறான். அதுபோல போரிலே யார் இறந்தாலும் இறப்பு இறப்புத்தான், இழப்பு இழப்புத்தான். இந்த போர் தொடராமல் இருக்க வேண்டும். மற்ற சூழல்களில் ஏற்படுகின்ற மாற்றங்களும் நன்னிலையில் இருக்க வேண்டும் என்று நாம் வேண்டிக் கொள்வோம். அதற்கான முயற்சியை உலகத் தலைவர்கள் எடுக்க வேண்டும், எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் என்பதை பார்க்கின்றோம். ஏனென்றால் எங்கும் அமைதி நிலவினால்தான் மனித இடம் தன்னுடைய வளர்ச்சிக்கு கொடுக்கின்ற விலை அதுவாகத்தான் இருக்கும். போர் நிறுத்தம் என்ற சொல் நம் காதுகளில் விழட்டும். பொருளாதார வளர்ச்சி என்பதையும் விரைவில் கேட்போம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்குரிய YOUTUBE நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் TWITTER, INSTAGRAM, FACEBOOK போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.